எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள் திங்கக்கிழமை இல்லைங்களா? ஆனாலும் கூட இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு உரத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். இது வந்துட்டு ஆட்டு புழுக்க, அதாவது ஆட்டு எரு, ஆட்டு சாணி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதனால் இது என்ன, நாங்கள் கிராமத்தில் வந்து சொல்லி வச்சுருந்தோம். ஆடு வச்சுருக்கவங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தா அவங்க வந்து கலெக்ட் பண்ணி காய வச்சு வச்சுருப்பாங்க. அதை நாங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி, எங்கள் வீட்டில் முன்னாடி பார்த்திங்கன்னா main road, school van, lorry, car, பைக்குன்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த ரோட்டில் கொட்டி விட்டோம்னா அது நல்லா பவுட்ரு ஆகிடும். நான் அள்ளும் போதெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ட்ராவலாக இருக்கும் ஈவினிங் டைமு. ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் வேனு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பைக்கு பசங்க எல்லாமே போயிட்டுருப்பாங்களா. அதனால் நான் அள்ளும் போது எடுக்கலை வீடியோ, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சாக்கில் வந்துட்டு எடு அள்ளிட்டேன். பெரிய சாக்கில் அள்ளிட்டு இந்த பாருங்கள், அந்த தட்டால் உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா இந்த தட்டு வச்சு தான் கொட்ட போகிறோம். தொட்டிக்கு அடியில் பிளாஸ்டிக் தட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த தட்டு வச்சு. ஏன்னா கரணை வச்சியோ அல்லது வந்துட்டு கையாலேயோ வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி வைக்கணும், அது கஷ்டமாக இருக்கும். அது பாருங்கள், அந்த பிளேட்டில் வந்துட்டு இப்போ நான் நிறைய அள்ளி வச்சுருக்கேன். அப்படியே அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு செடிக்கும் நம்ம வந்துட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா, பவுட்ராகிடுச்சு. அதில் ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும். அதனால் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு செடிக்கும் இப்போ நம்ம வந்துட்டு செடியை சுற்றி போட போகிறோம். ஏன் இப்போ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சிதம்பரத்தில் அடி அடின்னு அடித்து ரோடெல்லாம் தண்ணி போகிற அளவுக்கு அடிச்சுது. இப்போ அந்த எரு கொடுத்தோம்னா தினமும் நல்லா அது ஊறி ஊறி வேர்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியும் போஷாக்கும் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்செடிகள்லாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். காய் செடிகளும் வந்து நல்லா பிஞ்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் பாருங்களேன், இப்போ நான் பூச்செடிகளுக்கும் கொடுக்குறேன், காய் செடிகளுக்கும் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்களும் முடிஞ்சால் கேட்டு பாருங்கள். அதாவது கிராமத்து பக்கம் கேட்டு வாங்கி செடிகள் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.